பிள்ளையார் கோயில ஒரு தடவை தான் சுத்தணும். சிவன் கோயில 3 தடவை சுத்து, அம்பாள் கோயில 5 தடவை சுத்து, பெருமாள் கோயிலையும் 5 தடவை சுத்து, அரச மரத்தை 7 தடவை சுத்து. காத்தால 9 மணிக்கு மேல அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருந்தாலும் சுத்தாதீங்க. பல பேர் சாயந்தரம் கோயிலுக்கு போவீங்க, போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அரச மரத்து பிள்ளையாரையும் பேசிக்கிட்டே ஊருக்கதை பேசிட்டு சுத்த வேண்டியது தப்பு. பிள்ளையாரை கும்பிட்டுட்டு வாங்க, அரச மரத்தை சுத்தாதீங்க. ஏன்னா அரச மரத்துல இருந்து செரிட்டோன்னு ஒரு வாயு வரும். அந்த வாயுவை சுவாசிச்சா நமக்கு நல்ல ஞாபக சக்தி வரும். அதனால காலையில 9 மணி வரைக்கும் அங்க சுத்திட்டு வந்தா நல்ல படிப்பு வரும், நல்ல ஞாபகம் இருக்கும். மாமியாரை எப்படி திட்டலாங்கிறதெல்லாம் கூட ஞாபகம் வரும். ஆனா சாயந்தரம் மேல போய் சுத்துனீங்கன்னா ஞாபகம் எல்லாம் போயிடும். அதனாலதான் விளக்கு வச்சாட்டு அரச மரத்துக்கிட்ட போகாதடி, பிசாசு பிடிச்சுக்கோமாங்க அந்த காலத்துல. அந்த காலத்துல அரச மரம் அது செரிட்டோங்கிற வாயு, அது ஞாபக சக்தி போயிடும், வியாதியெல்லாம் வரும். அதனால அரச மரத்தின் கீழே இருக்கிற பிள்ளையார சுத்தாதே. காலையில 9 மணிக்கு முன்னால போனா எத்தனை சுத்து சுத்துறோம்? 7 சுத்து. நவகிரகத்தை 9, பிள்ளையார் கோயில 1 சுத்து, சிவன் கோயில 3 சுத்து, அம்பாள் கோயில 5 சுத்து, பெருமாள் கோயில 5 சுத்து. அதனால முதல்லயே தெரிஞ்சுக்கிட்டு நல்ல நான் நினப்பு எங்கேயோ வச்சுக்கிட்டு சுத்துனா, இல்லை அந்த கோயில போற பொண்ணை பார்த்துக்கிட்டே சுத்துனா 4 சுத்து மட்டுமா அவுக்க வேண்டி வரும். உன் இடுப்புல இருக்கிற பணத்தை எல்லாமே அவுக்க வேண்டி வரும். அவ கெட்டவளா இருந்தா தப்பு. பொண்ணுக்கும் அதே நியாயம், பிள்ளைக்கு அது. அதனாலதான் கோயிலுக்கு போகிற போது இப்படித்தான் வரணும்னு சட்டம் வைத்திருந்தோம். இன்னும் கேரளாவில், ஆந்திராவில்.